தொகுதிக்கே சொந்தமான சிங்கம் சின்னம் கூட இங்க நிக்கலாம். ஆனா பிஜேபி கூட்டணியில எந்த சின்னத்தை நரேந்திர மோடி சொல்றாரோ உசிலம்பட்டியில ஓட்டு போட சொல்லி, அப்படி நம்ம ஊர்ல இருக்கவங்க எல்லாம் ஓட்டு போட்டு இந்த ஊர்ல, இந்த ஊர் பேர் என்ன, பெருமாள்கோவில் பட்டி ஓட்டு எண்ணும் போது இந்த ஊருக்காரெல்லாம் நம்ம நன்றியோட இருக்கிறவங்கன்னு அந்த ஓட்டு பெட்டியில காட்டிடணும். காட்டுவீங்களா? காட்டணும்னு கேட்டுக்கிறேன். சோ முருகனோட அருளால நீங்க எல்லாரும் இந்த வருட பொங்கல் உங்களுக்கு இந்த தை பொங்கல், உண்மையிலேயே இந்த பொங்கல் வந்து தை பொங்கல் இல்லை, கார்த்திகை தீபத்தை ஏத்தணும்னால இது கார்த்திகை பொங்கல், கார்த்திகை தீப பொங்கல். அப்படி நம்ம இந்த பொங்கலை கொண்டாடணும்னு கேட்கிறேன். அங்க எல்லாரும் நம்ம சார்பா பொங்கல் வச்சுட்டாங்களா? ஆஹ் அந்த பொங்கல் விழாவை நம்ம சிறப்பா கொண்டாடணும். கொண்டாடி முடிச்சதுக்கு பிறகு உங்க எல்லாருக்கும் இங்க பொங்கலுக்கான பரிசு இல்லையா, ஆஹ் பொங்கல் தொகுப்பு கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. அதுல நீங்க எல்லாரும் வாங்கி சிறப்பிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பொங்கல் விழாவில் உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக நான் திருப்பரங்குன்றம் முருகனை வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு நன்றி, வணக்கம்.
அரோகரா அரோகரா.
பாரத் மாதா கி. இதையெல்லாம் ஏற்பாடு செய்த பிரச்சார பிரிவினுடைய நிர்வாகிகள், இங்க இருக்கிற சகோதரர்கள், அதை காவல்துறை பார்த்துக்கிடுவாங்க சார். அவங்க சார் என்ன சார் நீங்க தானே பாதுகாப்பு கொடுக்க வந்தவர் பேசிட்டு இருக்காருன்னா கேளுங்க சார், சிரிச்சுட்டு இருக்கீங்க. அப்புறம் நாங்க பேசுனா நல்லா இருக்கா சார்? நீங்க அதை டீல் பண்ணுங்க. அப்புறம் எதுக்கு காவல்துறைக்கு நாங்க பெர்மிஷன் கேட்கிறோம்? இல்லை நாங்க பார்த்துட்டு போயிடுவோம்ல. அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
வாழ்க பாரதம், வளர்க தமிழகம், மலரட்டும் தாமரை, ஒளிரட்டும் தமிழகம். இந்த பொங்கல் தொகுப்பு தொகுப்பு விழாவிற்கு பொங்கல் தொகுப்பு பரிசு பொருட்கள் வழங்க வந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அண்ணன் சிவலிங்கஞ்சி அவர்களுக்கும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் வி எஸ் சுரேஷ் ஜி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட பார்வையாளர் பிரச்சார பிரிவின் பார்வையாளர் பால சுப்பிரமணியன் ஜி அவர்களுக்கும் மற்றும் மதுரை மேற்கு மாவட்டத்தின் சரவணன் ஜி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர் தீபன் முத்தையா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர் சிவமுருகன் ஜி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர் மலர்கொடி அக்கா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் க கவிதா அக்கா அவர்களுக்கும் மற்றும் உசிலை வடக்கு மண்டல தலைவர் பாலகிருஷ்ணன் ஜி அவர்களுக்கும் தெற்கு ஒன்றிய சேடப்பட்டி தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் திசை பாண்டியன் அட்வொகேட் அவர்களுக்கும் மற்றும் சேடப்பட்டி வடக்கு மண்டல தலைவர் அண்ணன் மருத காளை அவர்களுக்கும் மற்றும் சேட செல்லம்பட்டி தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும் மற்றும் செல்லப்பட்டி வடக்கு மண்டல தலைவர் அண்ணன் பிரபு அவர்களுக்கும் மற்றும் உசிலம்பட்டி தெற்கு மண்டல தலைவர் அண்ணன் முருகன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து காவி சொந்தங்களுக்கும் எமது பிரச்சார பிரிவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கை ஆக்குகின்றோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், பாரத் மாதா கி ஜெய். அங்க போயிருமா?
என்னம்மா பொங்கல் ரெடி ஆகல?
ஆ, இந்த பானை
ஆமா,
மூணு கிலோ அந்த அவ வீட்டுல இருந்து
ஆமா.
பெரிய பானை பானை
திருவுருண்டு வருது அந்த பிள்ளைக்கார என்ன வார அவன் புருஷனை வந்து பார்த்து போப்பா வாப்பா.
குட்டியம்மா, நான் போய் சாப்பாடு வச்சுட்டு வரட்டா?
என்ன அப்பா ஊரே சோறு வச்சுட்டாங்க, நீ உட்காந்து சாப்பாடு ஆக்கிட்டாங்க, நீ போய் சாமி சாமி
அங்க உட்காந்து வாவாத்துக்கு இருக்காளே.
எப்படி ஒரு ரோட்டு சோறு இல்லை. எத்தனை ஒன்பது கிலோ வச்சுருந்தாராம்.